கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு மேக்கப் vlog தான் பார்க்க போறீங்க. என்ன மேக்கப் அப்படின்னா இந்த புதுநன்மைக்கெல்லாம் போடுவாங்கல்ல, இந்த கிறிஸ்டின் சைடெலாம் அதிகமாக போடுவாங்க. நம்மளுக்கு வர ஃபங்க்ஷனும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ப்ரொஃபைல் கேட்கும்போது புதுநன்மை ப்ரொஃபைல் நம்மகிட்ட வந்து இல்லை. அதனால சரி லட்சுதாவுக்கு வந்து புதுநன்மை போட்டாச்சு, அவளுக்கு வந்து மேக்கப் போட்டு ஒரு ப்ரொஃபைல் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் பாப்பாவுக்கு வந்து மேக்கப் வந்து போட போகிறேன். பாப்பா யார் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க தாஸ் மாமா லில்லி அக்கா அவங்களோட பொண்ணு. நிறைய இதில் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு வந்து நம்ம எப்படிலாம் மேக்கப் போடுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் நம்மக்கிட்ட மேக்கப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களோட மேக்கப் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஜுவல்ஸ் ப்ளஸ் மேக்கப் ரெண்டும் சேர்த்தே நம்ம வந்து 5 கேக் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்பா வந்து தலை குளிச்சுட்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஈரமாக தான் இருக்குது. ஹேர் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மேக்கப்பை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹேர் ஸ்டைலை முடிச்சுட்டு மேக்கப் பண்ணிக்கலாமா, இல்லை மேக்கப் முடிச்சுட்டு ஹேர் ட்ரை பண்ணிக்கலாமா, ஹேர் டூ பண்ணிக்கலாமா, ஹேர் பண்ணிட்டு பண்ணிக்கலாமா? பாப்பா விருப்பம்படியே ஃபஸ்ட்டு ஹேரை நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கிறேன். மாமா வந்து வண்டிக்கு வந்து போயிட்டாங்க, அதனால எனக்கு நானாக தான் எடுத்து வைக்க போகிறேன். சப்போஸ் நம்ம மேக்கப்புக்கே போகும்போது எல்லா சைடும் அவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க முடியாது இல்லையா, தனியாகவே இருந்து எல்லாத்தையும் இனிமேல் கற்றுக்கணும். நான் சொல்கிறது மட்டும் நினைக்காது.
எப்போ ஆரம்பிச்ச?
ஒரு மணி.
ஆ?
ஒரு மணி.
2.5 நிமிஷம் ஓடி, 1.5 நிமிஷம்.
போதும் பார்த்துக்கோங்க.
மேலே போடுறேன். ஒரு ஐலைனர் போட்டுக்கிறேன், அதை மட்டும் எடு. தட்டி விட்றாதீங்க. நான் சொல்கிற முடியும் வர முத. நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து மேக்கப் வந்து முடிச்சிட்டோம். சிம்பிளாக தான் முடிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து போட போகிறோம். இந்த ஜுவல்ஸ் வந்து நம்ம தான் வச்சுருக்கோம். அதனால ஜுவல்ஸ் நான் வந்து போட போகிறேன். நல்லா இருக்கா? ஒரே இதுலேயே முடிச்சு விட்ருவேன். ஒரே ஒரு ஜுவல்ஸ் மட்டும் தான் போட போகிறேன். இயரிங்ஸ் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ம்.
வீடியோக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இன்னும் கொஞ்சம் டைட்டாக போடணும். திரும்ப.
சரிதானங்க இருக்கு. ஜுவல்ஸை இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டால் சரியாக இருக்கும். தோடை போட்டு விட்டு போட்டு விட்டுக்கலாம். இங்கனுக்குள்ளே சுருட்ட முடி மாதிரி விட்டால் பின்னாடி விட்டுருக்கோம்ல, அந்த மாதிரி கேர்லி ஹேர் மாதிரி விட்டால் நல்லாயிருக்கும். இந்த பிள்ளை பயந்துக்கிட்டு விடவே மாட்டேன்ருச்சு. நான் வச்சுட்டு அந்த ராடில் கையை சுட்டுருச்சு. மெதுவாக சுத்து, லைட்டா மெதுவாக சுத்து, மெதுவாக சுத்து சுத்து.
சிம்பிள் மேக்கப் தான் பண்ணியிருக்கேன். புதுநன்மை மேக்கப்பை சிம்பிளாக பண்ணியிருக்கேன். யோஜி இறங்கு, என்ன சாப்பிட்ருக்க?
சோறு.
ஸோ நம்ம வந்து மேக்கப் வந்து பண்ணிட்டோம். மாமாட்ட காமிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கு?
போய் ஃபோட்டோ எடு, இல்லைன்னா போயிட்டு
எடுக்கணும், பாப்போம்.
போயிட்டு
ஏ வாங்க, ஃபோட்டோ எடுக்கலாமாப்பா? மேக்கப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா தெரியுது.
நல்லா இருக்கு சித்தி, சும்மான்னு சொல்லாத, எனக்காக சொல்லாத.
தெரியுது.
இப்போ நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கோயில் சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பாப்பா வந்து வந்துட்டுருக்கோம். இதுதான் நான் பாப்பாவுக்கு பண்ண புதுநன்மை சிம்பிள் மேக்கப். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸ்கின் டோன் மாறாமல் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். பின்னாடி திரும்பு, ஹேர் ஸ்டைல் கம்மி, மெதுவாக திரும்பு. கேர்லி ஹேர் மாதிரி விட்டுருக்கேன் கீழே.
கண்டுபிடிக்க போடுமா?
ஆமாம்மா, பின்னாடி திரும்ப பாப்பா நல்லா. ம் ம் அப்படி முன்னாடி திரும்பிக்கோ. மேக்கப்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு மேக்கப் பண்ண ஃபோட்டோ வந்து வீடியோவோட லாஸ்ட்ல நான் வந்து அட்டாச் பண்றேன் பாருங்க. வீட்டில் வேலையெல்லாம் ஒவ்வொன்றா முடிச்சுட்டு துணிமணியெல்லாம் நிறையா இருந்தது. அந்த துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி. எப்பயுமே நான் சப்பாத்தி போட்டேன் அப்படின்னா நான் உருட்டி கொடுக்க உருட்டி கொடுக்க மாமா வந்து, நான் உருட்டி தேய்ச்சி கொடுப்பேன், மாமா வந்து சப்பாத்தி போட்டுருவாரு. அது கொஞ்சம் வேலை டக்குனே முடிஞ்ச மாதிரி இருக்கும். குருமா வந்து வச்சுட்டேன். குருமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் துணியவே துவைக்க ஆரம்பிச்சேன். உங்க வீட்ல எல்லாம் இன்னைக்கு என்னங்கம்மா? ஒரு அம்மா சப்பாத்தி.
சப்பாத்தி. சப்பாத்தி.
உங்க வீட்ல எல்லாம் இன்னைக்கு நீங்க என்ன சமைச்சீங்க? சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்ல வந்து சிக்கன்லாம் நம்ம வந்து எடுக்கல. ஏன்னா நம்ம கிறிஸ்மஸ்க்கு தான் கறி எடுத்தோம், அதனால நம்ம வந்து எடுக்கல. ரெண்டாவது நியூ இயர் வேற வருது இல்ல, இங்க நியூ இயர்ல கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதனால நியூ இயர்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதனால இந்த வாரம் சண்டே நம்மளுக்கு எம்டி சண்டே.
சப்பாத்தி.
அதனாலதான் நான் வந்து பாப்பா கூப்பிட்டு மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன்.
தம்பி வந்து நைட்டே சப்பாத்தி கேட்டானா, நேத்து நைட்டே சப்பாத்தி கேட்டாமா, சப்பாத்தி சாப்பிடலாமா அப்படின்னா. சரி நாளைக்கு போட்டு நான் நேத்து காய் சாப்பாடு வச்சேன் காலையில, அது கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை அப்படியே நைட்டுக்கும் போட்டேன். அதனால நான் நேத்து நைட்டு வைக்க முடியல. இந்தாங்க
சப்பாத்தி.
சப்பாத்தியா? ரிஜி சப்பாத்தி பிடிக்குமா உனக்கு? முதல்ல எல்லாம் சப்பாத்தி போடும்போது நம்ம ஒரு ஆளே பிசைஞ்சு உருட்டி அதை தேய்ச்சி போடவங்களாட்டி போதும் ஆயிடும். இப்ப நான் வந்து மாமா வந்து பிடிச்சிட்டேன். டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிருவோம் கிச்சனுக்குள்ள இருந்தோம்னா. சப்பாத்தி போடுறப்ப மட்டும். சுடுதாமா சுடுதாமா? ஆற வச்சு சாப்பிடுறியா? நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பூரி சப்பாத்தி இதெல்லாம் ரொம்ப, அதாவது அது எப்படி சொல்றதுன்னா மாசத்துல 2 டைம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா. இப்பதான் டெய்லி சப்பாத்தி அந்த மாதிரி ஆயிப்போச்சு. முதல்ல எல்லாம் அப்படித்தான் இருக்கும். சப்பாத்தி பூரி எல்லாம் போடும்போது சுத்தியில் நாங்க, நானே எங்க அக்காங்கெல்லாம் சுத்தியில உட்காந்துருப்போம்.
கொம்பு போட்டுப்பா கொஞ்சம் எப்பா இப்ப கொம்பு போடுறது, கொம்பு போட்டு, கொம்பா
குருமா போட்டு விடுவீங்களா? குருமா போட்டு விடுவீங்களா? குருமா.
கொம்ப போட்டுடு. அம்மா எப்பா கொம்ப போட்டோடு கொம்ப.
நான் சப்பாத்திக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், பச்சை தண்ணி மூணும் சேர்த்து தான் பண்ணுவேன். ஆசீர்வாத் மாவு தான் யூஸ் பண்றேன்னா அதனால கொஞ்சம் சாஃப்டா இருக்கா என்னன்னு தெரியல. ரேஷன்ல குடுக்குற கோதுமையை அரைச்சோம்னாலும் அவ்வளவு சாஃப்ட் வர மாட்டேங்குது. துணிமணியெல்லாம் ஊற போட்டுட்டு மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கடுத்து குருமாவை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் துணி நல்லா ஊறி இருக்குல்ல அந்த டயத்துல, அதனால நான் போய் துணியை துவைச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போடுறதுக்கே இந்நேரம் ஆயிப்போச்சு. என்னம்மா அப்பா சாப்பிட்டாராடி? ஏன் சின்ன பிள்ளைகிட்டே அப்படின்னு திங்கிற? சாப்பிடு சாமி. சாப்பிடு சாப்பிட்றேன்.
அம்மா ஆப்பு.
என்னம்மா? சமையல் வேலையை நம்ம வந்து முடிச்சிட்டோம். கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நானும் மாமா தம்பி 3 பேருமே பிளேட்டில் வந்து சப்பாத்தியை போட்டுட்டு நம்ம வந்து இந்த உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்து முதல்ல வந்து பெட்ரூமையாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து வீடு அங்கிட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டனால இதை நம்ம வந்து டைனிங் ஹால் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இங்கே வந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். மாமா வந்து கிண்ணியில் குருமா வந்து ஊற்றிட்டு வந்து சாப்பிட்றாங்க. நான் எப்பயும் போல் தட்டுலேயே நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். தம்பி வந்து இன்றைக்கி அவனாக பிச்சு போட்டு சாப்பிட்டான். சப்பாத்தி சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டான். இன்றைக்கி நான் வந்து குருமாவில் வந்து பட்டாணியும் சோயா பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து குருமாவில் வந்து பட்டாணி இதெல்லாம் சேர்க்க மாட்டேன். அப்படியே சேர்த்தாலுமே பச்சை பட்டாணி சேர்க்க மாட்டேன். அந்த ஊற வச்சு வேக வைப்பாங்கள்ல, அந்த பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து பச்சை பட்டாணி சோயாபீன் சேர்த்து குருமா வச்சுருந்தேன். குருமா உண்மையிலேயே டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ நம்ம சாப்பிட்டு நம்ம வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கேருந்து திருப்பி ரிட்டன் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.